சன்ஃபார்மா பொறுத்த வரைக்கும் லார்ஜஸ்ட் மேனுஃபேக்சரர். ஏன்னா மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் கோடி தாண்டி இருக்குது. இப்போ ஒரு கேன்சர் ட்ரக், இப்போ இவங்க சொல்கிற ட்ரக்ஸ் எல்லாமே வந்து ஒரு 1000 ரூபாய் இருக்குன்னா ஜென்ரிக்காக மாறும்போது, ஜென்ரிக் மெடிசனாக மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக அதோட காஸ்ட் வந்து 1/3 இல்லைனா 1/4 ஆஃப் the price வரும். இன்னும் நெக்ஸ்ட் ஃபியூ இயர்ஸில் எவ்வளோ வரப்போகுது, இந்த மாதிரி டேட்டாவை பார்த்துட்டு தான் ஃபார்மா கம்பெனிஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஜஸ்ட் நேம் மட்டுமே இல்லாமல் இவ்வளோ விஷயங்கள் பார்த்தா தான். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு 3 வருஷத்துக்கு ரிட்டர்ன்ஸே இல்லாமல் இருக்கலாம். பட் ஃபோர்த் ஃபிஃப்த் இயர் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். பயோகான்லாம் 2019-20 வாங்கி நெக்ஸ்ட் 2-3 இயர்ஸ் வந்து பெரிய ஒன்றுமே இல்லை ரிட்டர்ன்ஸ், ஒரு ரேஞ்ச் பவுண்டாக கம்மியாகவே இருந்தது. பட் இப்போ லாஸ்ட் ஒரு 2 மந்த்ஸில் வந்து மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸ். ஃபார்மா கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் இல்லை எனி கம்பெனிஸ், நீங்கள் ஆவரேஜ் பிஇ இப்போ என்ன பிஇ இருக்குன்னு ஒரு பார்ப்போம். இன்னொன்று last 5 years price earning ratio என்ன, last 5 years last 10 years PE பார்த்துட்டு இப்போ அந்த கம்பெனியோட பிஇ வந்து அதை விட ஜாஸ்தியாக இருக்கா. இப்போ நம்ம பேசுகிற எல்லா ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸும் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டை வச்சுட்டு ட்ராக் பண்ணலாம். இவங்களுமே ஜென்ரிக் மெடிசனில் இந்த ரிலேட்டடாக எக்ஸ்போர்ட்டும் நிறைய பண்ணுறாங்க, தாராளமாக நம்ம பண்ணலாம். ஓகே, இந்த நம்ம இன்றைக்கி பேசின விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கோட இன்ஃபர்மேஷன் எஜுகேஷனல் பர்பஸ்க்காக. நான் வந்து செபி ரெஜிஸ்டர்ட் ஸ்டாக் அனலிஸ்ட்டோ அட்வைசரோ கிடையாது.
சார், லாஸ்ட் 2 இயர்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஃபார்மா செக்டர்ஸ் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்னென்ன ஃபார்மா செக்டர்ஸில் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஸ்டாக்ஸ் இருக்குது, அதோடைய பெர்ஃபார்மன்ஸ் ரேஷியோ எப்படி இருக்குது அப்படின்றத ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு வந்து சன்ஃபார்மா. சன்ஃபார்மாவை பொறுத்தவரையில் நான் அதோடைய ப்ராஸ்பெக்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணும்போது அவங்க வந்து கேன்சர், இம்யூனாலஜி, நியூராலஜி இந்த 3 செக்மெண்ட்டில் ரொம்ப டாமினண்ட்டாக இருக்காங்க. குறிப்பாக வந்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய இந்த ஜென்ரிக் மெடிசின்ஸில் பார்த்தோன்னா ஒரு முக்கியமான பிளேயராகவும் இருக்காங்க. சன்ஃபார்மாவை பொறுத்தவரையில் நம்ம வந்து நம்மளுடைய வாட்ச் லிஸ்ட்டில் போடலாமா? சன்ஃபார்மாவை வந்து நம்ம ட்ராக் பண்ணலாமா?
வணக்கம் சார். சன்ஃபார்மா பொறுத்த வரைக்கும் லார்ஜஸ்ட் மேனுஃபேக்சரர். ஏன்னா மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் கோடி தாண்டி இருக்குது. So pharmaceutical list of companies பார்த்தோன்னா சன்ஃபார்மா இருக்கிறதுலே பெரிய கம்பெனி. அண்ட் இப்போ ரான்பாக்ஸி வாங்கி கொஞ்சம் இஷ்யூஸ்லாம் இருந்தது. அண்ட் ஸ்ட்ரக்சரலாக அந்த லாஸ்ட் ஒரு 2014-15லேருந்து 20 வரைக்கும் கோவிடுக்கு முன்னாடி வரைக்குமே எல்லா ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ்க்கும் ஒரு பெரிய சேலஞ்ச் இருந்தது. ஏன்னா மார்ஜின்ஸ் குறைஞ்சிது அண்ட் காம்படிஷன் ஹெவியாக நிறைய புது ப்ராடக்ட்ஸை லான்ச் பண்ண முடியாமல் அந்த மாதிரி. பட் லாஸ்ட் 2-3 இயர்ஸில் அவங்களும் கொஞ்சம் ரெக்கவர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம் as a management point of view. And இப்போ வந்து அவங்க வந்து அந்த ஜென்ரிக் மெடிசன் அப்படின்னா என்னென்னா அதை தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். உலகத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரிசர்ச் பண்ணி இப்போ கோவிடுக்கு ஃபைசர் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வேரியன்ஸில் நம்ம நிறைய கம்பெனிஸ் வந்தாங்க. இப்போ அந்த கம்பெனிஸோட அது பேட்டன்ட் வாங்கி நெக்ஸ்ட்டு ஒரு 15 இயர்ஸ்க்கு இருக்கும். இது யூஎஸில் பேட்டன்ட் வாங்கி உலகம் ஃபுல்லாக பேட்டன்ட் வாங்கி இது இந்த டைம் பீரியட், அந்த டைம் பீரியட் எக்ஸ்பயர் ஆன உடனே அதை வந்து அதை காப்பி பண்ணி பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட் காப்பி அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். பட் ஆனால் அதே காம்பனன்ட்ஸு கொஞ்சம் வேரியண்ட்டோட இவங்க பேர் மாற்றி. ஸோ இதோட கேன்சருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் ஒரு இப்போ தான் வந்து நிறைய அட்வான்ஸ் மெடிசன்ஸ்லாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க கான்சன்ட்ரேட் பண்ண எல்லாமே. ஸோ இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அந்த செக்மெண்ட்டில் இருக்கிறதுனால ஃப்யூச்சரில் இந்தியாவில் இப்போ இன்னும் நெக்ஸ்ட் இந்த இன்னொரு முக்கியமான விஷயம், காமனாக எல்லா ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு 5 to 7 years நிறைய பேட்டர்ன், முக்கியமான பேட்டர்ன்ஸ்லாம் எக்ஸ்பயர் ஆகுது. கார்டியோவாஸ்குலராக இருக்கட்டும், அதாவது heart related, cancer related drugs எல்லாமே பேட்டன்ட் எக்ஸ்பயர் ஆகுது. இது வந்து 2010-11 நடக்கும்போது நெக்ஸ்ட்டு 3-4 இயர்ஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருந்தாலும் சரி, ஃபார்மா கம்பெனிஸ் டைரக்ட் ஈக்விட்டியில் போட்டிருந்தாலும் மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸ் கிடச்சிது யா இன்வெஸ்டர்ஸ். அதே கைண்ட் ஆஃப் இது வந்து நெக்ஸ்ட்டு 5 to 7 years இதெல்லாம் வந்து நம்ம ரிலேஷன்ஷிப் மேனேஜர்ஸ் பேசும்போது நமக்கு கிடைக்கிற இன்ஃபர்மேஷன். ஸோ இப்போது சன்ஃபார்மாவாக இருக்கட்டும், மற்ற கம்பெனிஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு ஒரு உகந்த தருணம்.
ஏன்னா இவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய மெடிசின்ஸ் எல்லாமே வந்து இந்தியாவில் மட்டுமே வந்து அவங்க சேல் பண்ணுறதில்ல, வெளிநாடுகள்லையுமே வந்து அவங்க ஏற்றுமதி பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ சன்ஃபார்மாவுடைய பிஇ ரேஷியோ வந்து நம்ம பார்க்கும்போது 28.6ஆக இருக்குது. ஈவன் டிவிடன் கூட அவங்க வந்து 0.7% வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. செகண்ட் பார்த்தோம்னா டாக்டர் ரெட்டிஸ் லேபரேட்டரிஸ். இவங்கள பார்த்தோம்னா இவங்க வந்து ஜெனரிக் மெடிசன்ஸ் அப்புறம் வந்து பயோசிமிலர்ஸ் இதில் வந்து அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. இவங்க வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ், நம்ம இந்தியா, அப்புறம் ரஷ்யாவில் வந்து ரொம்ப பாப்புலரான ஒரு நிறுவனமாக இருக்குது. முக்கியமாக வந்து இவங்க நிறைய வந்து R&D பண்ணுறதுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் வந்து டாக்டர் ரெட்டிஸ் லேபரேட்டரிஸில் நிறையா நடக்குது. அதை பேஸ் பண்ணி இவங்களுடைய ஃப்யூச்சர் க்ரோத்தும் பார்க்கும்போது நல்லா இருக்குது அப்படின்றது சொல்கிறாங்க. உங்களுடைய கிரெடிபிலிட்டி அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்குது, யூஎஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்றது சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. சார், டாக்டர் ரெட்டியை பொறுத்தவரையில் அதனுடைய ப்ராஸ்பெக்ட்ஸ் அப்படின்றது எப்படி இருக்குது? இப்போ ஒருத்தர் வாட்ச் லிஸ்ட்டில் போடணும் அப்படின்னா என்னென்ன பேராமீட்டர்ஸ்லாம் பார்த்து டாக்டர் ரெட்டிஸ் வாங்கலாம்?
இப்போ இந்தியன் கம்பெனிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஒரு எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் இந்தியன் மார்க்கெட்டுக்கும் சேர்ந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ யூஎஸில் வந்து ஜென்ரிக் மெடிசன் அகெயின் இப்போ ஒரு கேன்சர் ட்ரக்கு, இப்போ இவங்க சொல்கிற ட்ரக்ஸ் எல்லாமே வந்து ஒரு 1000 ரூபாய் இருக்குன்னா ஜென்ரிக்காக மாறும்போது, ஜென்ரிக் மெடிசனாக மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக அதோட காஸ்ட் வந்து 1/3 இல்லைனா 1/4 ஆஃப் the price வரும். அப்போ அஃபோர்டபிலிட்டி வந்து ஜாஸ்தியாகும். யூஎஸ்லேயே வந்து ஒரு 1000 ருபீஸ் வித் ப்ராடக்ட் அந்த மெடிசன் வந்து இப்போ 250 300 ருபீஸோ 200 ருபீஸ் வரும்போது அஃபோர்டபிலிட்டி ஜாஸ்தியாகும் போது இன்னும் நிறைய பேருக்கு போய் ரீச் ஆக முடியும். ஸோ அதனாலேயே நிறைய யாரெல்லாம் பேட்டன்ட் எக்ஸ்பயர் ஆகும்போது இந்தியன் மேனுஃபேக்சரர்ஸோட டைஅப்பில் கூட பண்ணுறாங்க ஜென்ரிக் மெடிசன் அவங்களே. ஸோ that profit வந்து இன்னமும் அவங்களுக்கு வரும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக. உலகத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு R&D பண்ணி அந்த இப்போது எக்ஸ்பயர் ஆகும்போது R&D பண்ணால் தான் வந்து நெக்ஸ்ட் லெவலில் என்ன மெடிசன் வரும். ஸோ ஃபார்மா கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு செக்ட்ரல் ரொட்டேஷன் தான் சொல்லுவோம். ஏன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி R&D பண்ணி அந்த ப்ராடக்ட்டு ப்ராப்பராக வந்து அப்ரூவ் ஆன பிறகு தான் வந்து வெளியிலே வரும். அந்த வெளியே வந்த ப்ராடக்ட் வந்து மார்க்கெட்டுக்கு போயிடுச்சுனாலே அந்த கம்பெனியோட ப்ராஃபிட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும்.
ஈவன் R&D பண்ணும்போது பேட்டன் ரைட்ஸையுமே இவங்க வாங்கி வச்சுப்பாங்க. அவங்க ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையா?
அதுதான் இப்போ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். இப்போது 100 க்ரோஸ் வந்து 1000 க்ரோஸோ எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது கரெக்டான ப்ராடக்டாக உருவாச்சுன்னா தான் கம்பெனிக்கு லாபம். அப்படி இல்லை அந்த டைம் லைன் ஃபுல்லாகவுமே வந்து கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் ஒன்றுமே இருக்காது. இந்த கம்பெனியாக இருக்கட்டும், பயோகான் மாதிரியான கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட காலத்துக்கு வந்து ஆர்என்டிலே பணத்தை செலவழிப்பாங்க. இது வந்து ஒரு சில சமயம் ப்ராப்பரான ஒரு எண்ட் ப்ராடக்டாக வந்துருச்சு அப்படின்னா பேட்டன்ட் வாங்கிட்டு தென் அவங்களோட ரெவென்யூ க்ரோத் ஆகும். அப்போ பிஇ ரேஷியோ பயங்கர அடி வாங்கும். ஸோ அந்த மாதிரி டைம் லைன்லேயும் நம்ம கம்பெனியை ஃபுல் அனாலிசிஸ், டாக்டர் ரெட்டிஸாக இருக்கட்டும், எந்த கம்பெனியாக இருக்கட்டும், பிஇ ரேஷியோ தாண்டி அவங்க எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆர்என்டிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, அது வந்து எத்தனை பேட்டன்ட் வாங்கியிருக்காங்க, எண்டு ரிசல்ட் வந்து இன்னும் நெக்ஸ்ட்டு ஃபியூ இயர்ஸில் எவ்வளோ வரப்போகுது, இந்த மாதிரி டேட்டாவை பார்த்துட்டு தான் ஃபார்மா கம்பெனிஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஜஸ்ட்டு நேம் மட்டுமே இல்லாமல் இவ்வளோ விஷயங்கள் பார்த்தா தான். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு 3 வருஷத்துக்கு ரிட்டர்ன்ஸே இல்லாமல் இருக்கலாம், பட் ஃபோர்த்து ஃபிஃப்த் இயர் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். ஸோ அதனால் நான் அக்யூமுலேட் பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்ற கான்செப்டை தாண்டி ஃபார்மா செக்டார் அசச் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா கண்டிப்பாக அந்த கம்பெனி ஆர்என்டி, எங்கே மார்க்கெட் கான்சன்ட்ரேஷன், அவங்களோட காம்படிஷன் என்ன, இந்த விஷயங்கள்லாம் பார்த்த ஏன்னா ஃப்யூச்சர் க்ரோத் வந்து இப்போது பயோகான்லாம் 2019-20 வாங்கி நெக்ஸ்ட்டு 2-3 இயர்ஸ் வந்து பெரிய ஒன்றுமே இல்லை ரிட்டர்ன்ஸு, ஒரு ரேஞ்ச் பவுண்டாக கம்மியாகவே இருந்தது.
ஃப்யூச்சர் க்ரோத் என்ன?
பட் இப்போ லாஸ்ட் ஒரு 2 மந்த்ஸில் வந்து மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸ். நம்ம ஏப்ரலில் பேசினதுக்கும் இப்போவுமே வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் எல்லா ஃபார்மா கம்பெனிஸுமே. ஸோ அந்த டேட்டாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்குமே ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும்.
சார், பார்த்துட்டு இருக்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு பிஇ ரேஷியோன்னு உங்கள் அடிக்கடி சொல்கிறாங்களே, பிஇ ரேஷியோனா என்ன அப்படின்றது தெரியாமல் கூட இருக்கலாம். ஸோ அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கேள்வியை கேட்குறேன். பிஇ ரேஷியோனா என்ன, அது எப்படி அவங்க புரிஞ்சு?
ஸோ ப்ரைஸ் ஏர்னிங் ரேஷியோ யூஸ்வலாக ஒரு கம்பெனியை பற்றி இது நல்ல கம்பெனியாக, இது மார்க்கெட் ஷேர் என்ன, அப்புறம் என்னெல்லாம் ப்ரொசீட் பண்ணுறாங்க, இதெல்லாம் பேசியிருக்கோம். நம்பர் வைஸ் ஒரு கம்பெனியை செலக்ட் பண்ணோன்னா ப்ரைஸ் ஏர்னிங் ரேஷியோ, இன்னொன்று stock price divided by earning price, earnings per share அப்படின்னு டெக்னிக்கலாக நம்ம ஃபார்முலாவாக சொல்லணும்னா அப்படி சொல்லலாம். ஸ்டாக் ப்ரைஸ் இப்போ வந்து டாக்டர் ரெட்டிஸ் வந்து ஒரு 4000 ரூபாய் இருக்குது அப்படின்னா அதோட ஏர்னிங்ஸ் பர் ஷேர் டிவைட் பண்ணும்போது பிஇ ரேஷியோ ஆட்டோமேட்டிக்காக தெரியும். அப்போது ஒரு ஸ்டாக் ப்ரைஸை இவ்வளோ விலை கொடுத்து வாங்கினா 28 பிஇயில் வாங்குறது பெட்டரா, இல்லை 20 பிஇயில் வாங்குறது பெட்டரா அப்படின்றது, இல்லை 15ல் இருக்கும்போது அப்போ ஏர்னிங்ஸ் பர் ஷேர் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக ஆட்டோமேட்டிக்காக பிஇ குறையும். அப்போ யாருமே இன்வெஸ்ட், இப்போ ஃபார்மா கம்பெனி சொன்னோம் ஆர்என்டி பண்ணணும், அதுக்கப்புறம் தான் வரும். இப்போ ஆர்என்டி பண்ணும்போது உங்களுக்கு ஏர்னிங்ஸ் இருக்காது, இபிஎஸ் வந்து குறைஞ்சிரும். அப்போது ஆர்என்டி பண்ணும்போது அந்த பிஇ ரேஷியோ ஒரு 2 இயர்ஸோ 3 இயர்ஸ்க்கோ வந்து பிஇ குறைஞ்சிட்டே வரும். ஒன்ஸ் அந்த மார்க்கெட்டுக்கு வந்த பிறகு ஏர்னிங்ஸ் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக ஆட்டோமேட்டிக்காக அப்புறமா தான் இன்வெஸ்டர்ஸ்க்கோ இல்லைன்னா பெரிய பெரிய இன்ஸ்டியூஷனல் இன்வெஸ்டர்ஸோ அவங்க வந்து இந்த கம்பெனியை பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஓகே, இதோட பொட்டென்ஷியல் நெக்ஸ்ட் 2-3 இயர்ஸ்லையோ இல்லை 6 மந்த்ஸ்லையோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பணம் வர வர ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாக் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸ்டாக் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக பிஇ ரேஷியோ கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். இப்போ ஐஆர்சிடிசிலாம் வந்த கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா 150 200லாம் போச்சு. அதுக்கப்புறமா இது ரொம்ப சஸ்டெயின் ஆகாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் அது குறைஞ்ச பிறகு அதுக்கப்புறமா மறுபடியும் ஏர்னிங்ஸ் க்ரோ ஆகும்போது ஒரு பாயிண்டில் வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்ட்குள்ளே வரும்.
யூஸ்வலாக பிஇ ரேஷியோன்றது எந்த நம்பர்ஸ் பிட்வீனாக இருக்கணும்?
ஸ்டாண்டர்டாக இப்படி தான் இருக்கணும்னு இல்லை. இப்போது சென்செக்ஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா அபவுட் 20னாலே கொஞ்சம் ஹை எண்டு. இப்போ நீங்கள் என்டர் ஆகிறது நல்லது இல்லைன்னுவாங்க. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் டாப் 30 கம்பெனிஸ். அப்போ எப்போ சென்செக்ஸில் வாங்கலாம் அப்படின்னா ஒன்ஸ் லெஸ் தென் 16 to 20க்குள்ளே இருக்கும்போது 16 கீழே எப்போ போவோம், இல்லை 14 13 எப்போ வரோன்னா இப்போ இந்த 2008 ரிசெஷனு, கோவிட் மாதிரி டைம் லைனில் பயங்கர ட்ராப் இருக்கும். அப்போ வந்து என்டர் ஆகிறது தைரியமாக வரலான்றதுக்காக நம்பர். இப்போ ஃபார்மா கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் இல்லை எனி கம்பெனிஸ் நீங்கள் ஆவரேஜ் பிஇ இப்போ என்ன பிஇ இருக்குன்னு ஒரு பார்ப்போம். இன்னொன்று last 5 years price earning ratio என்ன. இப்போ டாக்டர் ரெட்டிஸ் இப்போ சொல்கிறது இப்போ இருக்கிற ப்ரைஸ் ஏர்னிங் ரேஷியோ இப்போ லாஸ்ட் 5 இயர்ஸில் வந்து அதோட ஆவரேஜ் வந்து 20 தான் இருக்குது அப்படின்னா 24 வந்து கொஞ்சம் ஸ்லைட்லி ஹையர். இப்போ ஏர்னிங்ஸ் இம்ப்ரூவ் ஆகுமா, எப்போ இம்ப்ரூவ் ஆகுன்றது இப்போ பேசின மாதிரி புது ப்ராடக்ட் வரப்போகுது, இல்லைனா சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது, லாஸ்ட் 3 குவார்ட்டர்ஸாக இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னும் போது ஏர்னிங்ஸ் இம்ப்ரூவ் ஆகுது. ஏர்னிங்ஸ் இம்ப்ரூவ் ஆகும்போது இந்த பிஇ கொடுக்குறது ஓகே அப்படின்ற மாதிரி நம்ம என்டர் ஆகலாம். So last 5 years last 10 years PE பார்த்துட்டு இப்போது அந்த கம்பெனியோட பிஇ வந்து அதை விட ஜாஸ்தியாக இருக்கா, கம்மியாக இருந்ததுன்னா ஏன் கம்மியாக இருக்குது, பொட்டன்ஷியல் என்ன அப்படின்றத அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோன்னா பிஇன்ற நம்பரை வந்து இன்னும் இவ்வளோ டீட்டெயிலாக பார்த்து வெறும் பாயிண்ட் பிளாங்காக வெறும் 20 ஆனால் இப்போ 18 இருக்குது என்ட்ரா வரேன், 15 இருக்குது என்ட்ரா வரேன்றது இல்லாமல் ஃப்யூச்சர் பொட்டென்ஷியல் என்ன, புது ப்ராடக்ட்ஸ் வரப்போகுதா, கம்பெனி சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா, மார்க்கெட் வந்து இப்போ புதுசாக சைனா போக போகிறாங்களா, இல்லை ஆஃப்ரிக்கா கான்டினென்ட் போகிறாங்களா, இந்த மாதிரி பொட்டென்ஷியல்ஸை பார்த்துட்டு நம்ம என்ட்ரு ஆனோன்னா அந்த ப்ரைஸ் ஏர்னிங் ரேஷியோ கூடயே நம்ம ஸ்டாக் ப்ரைஸும் இம்ப்ரூவ் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணமும் இன்க்ரீஸ் ஆகும்.
நெக்ஸ்ட் வந்து சிப்லா லிமிடெட் பற்றி பேசலாம் சார். சிப்லா லிமிடெடை பொறுத்தவரையில் அவங்க வந்து இன்ஹேலர்ஸ், நெபுலைசர்ஸ் அதில் வந்து அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. குறிப்பாக வந்து சுவாசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் இவங்களுடைய மருந்துகள் அப்படின்றது அதிகமாக விற்கப்படுது. குறிப்பாக இவங்களுமே கூட ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் இவங்களுடைய ப்ரெசன்ஸ் அப்படின்றது இருக்குது. ரெண்டாவது ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாக இவங்க வந்து மெடிசின்ஸை கொடுக்குறதா இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டியாக இருக்குது. சிப்லாவை பொறுத்தவரையில் அதோடைய மார்க்கெட் கேப் அப்படின்னு பார்த்தோம்னா 78,200 கோடி. இவங்களுமே வந்து ஒரு ஃபோர்த் லார்ஜஸ்ட்டு ஃபார்மா கம்பெனி அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய பிஇ ரேஷியோ அப்படின்றது 30.1 இருக்குது. ஸோ இவங்களுமே டிவிடெண்ட் வந்து 0.6% கிட்ட கொடுக்குறாங்க. சிப்லா லிமிடெட் பொறுத்தவரையில் நம்ம வாட்ச் லிஸ்ட்டில் போடலாமா? என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது இருக்குது?
இப்போது சுவாசம் ரிலேட்டடாக சொல்லிட்டீங்க, கார்டியோவாஸ்குலர், ரெஸ்பிரேட்டரி ரிலேட்டட் எல்லாமே வந்து இவங்க வந்து ரெஸ்பிரேட்டரி மெயினாக அதுதான் இவங்களோட முக்கியமான வெர்டிக்கல். ஸோ அது இப்போ நீங்கள் நெபுலைசர்ஸ் எல்லாருமே இப்போ லாஸ்ட் 3 மந்த்ஸாக நமக்கு கோல்டு வருது, கொஞ்சம் பார்த்தீங்கன்னா டிபின்னு கூட நிறைய ட்ரேசஸ் சொல்கிறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நெபுலைசேஷன் வைக்கும் போது சிப்லாவோட நீங்கள் மெடிசன் வாங்குகிற டேப்லெட்டில் பார்த்தீங்கனாலே ரெஸ்பிரேட்டரி ரிலேட்டடாக நீங்கள் எந்த மெடிசன் வாங்கியிருந்தாலும் இவங்களோட கம்பெனி நேம் இருக்கும். இப்போ நம்ம சூப்பர் மார்க்கெட் போனால் திருப்பி பாருங்கள், மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் எல்லாம் எஃப்எம்சிஜி கம்பெனிஸ் உங்களுக்கு தெரியுன்ற மாதிரி மெடிசன் வாங்கும் போது நீங்கள் ஒரு சாதாரண எந்த மெடிசன் உங்களுக்கு தெரிஞ்ச மெடிசன் இருந்தாலும் ஈஸியாக பேராசிட்டமால் சொல்கிறோம், அது வந்து காமன் ட்ரக் ஆகிடுச்சு. அதை தாண்டி நீங்கள் ஒரு சுகருக்கோ கார்டியோவாஸ்குலரோ இல்லை கேன்சர் ரிலேட்டட் ட்ரக்ஸ்லாம் திருப்பி பார்த்தீங்கன்னா அந்தந்த கம்பெனிஸோட ஸ்ட்ராங் ஃபோர்ட் இருக்கும். அந்த மாதிரி தான் சிப்லாவும். ஸோ தாராளமாக இப்போ நம்ம பேசுகிற எல்லா ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸும் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டை வச்சுட்டு ட்ராக் பண்ணலாம். இவங்களுமே ஜென்ரிக் மெடிசனில் இந்த ரிலேட்டடாக எக்ஸ்போர்ட்டும் நிறைய பண்ணுறாங்க. தாராளமாக நம்ம பண்ணலாம்.
ஈவன் இந்த சைல்டு செக்மெண்ட் கூட இவங்க வந்து ரொம்ப அக்ரெசிவாக நிறைய மெடிசின்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். சிப்லா
அதுவும் இருக்குது. அண்ட் இவங்க வந்து ஜென்ரிக் தான் 83%. ஸோ இது வந்து நம்ம டேட்டா அனலைஸ் பண்ணி இப்போ யூஸ்வலாக நம்ம ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ் வரைக்கும் பொறுத்த வரைக்கும் கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களா இல்லைன்னா பயோசிமிலர் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே குட்டி குட்டி டிஃப்ரென்ஸ் இருக்குது. இவங்க ஜென்ரிக் மெடிசனில் 83% கிடைக்குது. அண்ட் ரிமைனிங் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், அப்புறம் ரெஸ்பிரேட்டரி ரிலேட்டட் இந்த மாதிரி விஷயத்துலையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இவங்களோட ஃபோக்கஸ் இருக்குது. ஸோ தாராளமாக இவங்களோட இந்தியன் மார்க்கெட் ஷேர் ரெவென்யூ பொறுத்த வரைக்கும் 43% இருக்குது. ரிமைனிங் வந்து இவங்களுக்கு யூஎஸ் நார்த் அமெரிக்கனில் 26%. ஸோ இவங்களோட ரெவென்யூ ஸ்ப்ளிட் அப்போ நமக்கு தெரியும். ஆவரேஜ் பி வந்து 30, இப்போ 28ல் இருக்குது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு ட்ராக் பண்ணலாமான்னா தாராளமாக ட்ராக் பண்ண ஆரம்பிக்கலாம்.
நோய் இல்லாத குடும்பமே கிடையாது. எல்லா குடும்பத்துலேயும் ஏதோ ஒரு வகையில் யாருக்கோ ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் ஃபார்மா செக்டர் கம்பெனிஸை பொறுத்தவரையில் என்றைக்குமே ஒரு evergreen companies next 5 to 7 years நம்ம பார்க்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து லூபின் லிமிடெட் பார்க்கலாம் சார். லூபினை பொறுத்தவரையில் அவங்க வந்து cardiovascular related medicines, anti diabetic, anti asthmatic and anti infective sectors இதெல்லாமே வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய செக்மெண்ட்டாக இருக்குது. இவங்களுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறையா R&D பண்ணி அவங்க வந்து அதை அவங்களுடைய ஃப்யூச்சர் க்ரோத்தை பொறுத்தவரையில் கொஞ்சம் நல்லாவே இருக்கிறது தான் நம்ம பார்க்க முடியுது. அவங்களுடைய மார்க்கெட் கேப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா 54,700 crore அப்படின்றது அவங்களுடைய மார்க்கெட் கேப்பாக இருக்குது. பிஇ ரேஷியோ அப்படின்றது யூஸ்வலாக 37.8 அப்படின்றது இருக்குது. இவங்களுமே கூட 0.4% வந்து டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. லுபின் லிமிடெட் பொறுத்தவரையில் அவங்களுடைய ப்ராஸ்பெக்ட்ஸை நம்ம என்னென்ன விஷயங்களெல்லாம் கன்சிடர் பண்ணலாம்?
இவங்களும் கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங். அப்புறம் இந்தியாவோட மார்க்கெட் ஷேர் பார்த்தீங்கன்னா இவங்களது வந்து 34%. அதாவது இவங்க சேல்ஸ் பண்ணுறதுல ரெவென்யூ வர்றது மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் மூலமாக. அண்ட் ரிமைனிங் 38% வந்து நார்த் அமெரிக்கா. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஆல்மோஸ்ட் 38%னா எக்ஸ்போர்ட்டில் maximum. And generic as well as contract manufacturing. So பெரிய கம்பெனிஸ் இருப்பாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி டெம்பரேச்சர் what ever இதெல்லாம் இப்படி இருந்து எனக்கு மெடிசன் வேணும்னு சொல்லும் போது அதை ஃபாலோ பண்ணும். அண்ட் இந்தியன் கம்பெனிஸில் இருக்கிற மிகப்பெரிய ப்ராப்ளம் வந்து யூஎஸ்எஃப்டிஏ ரெகுலேஷன்ஸ். அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸோட இப்போ நமக்கு செபி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு இருக்க மாதிரி ட்ரக்ஸ் அண்ட் எல்லா மெடிசன் அப்ரூவல், பேட்டன்ட் அப்ரூவல், இது ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ்க்கு வந்து அவங்க ரெகுலேஷன்ஸ் அப்ரூவல் வந்தால் மட்டும்தான் செல் பண்ண முடியும். ஸோ இவங்க இந்தியன் கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் மேனுஃபேக்சரிங் செட்டப் எல்லாம் இங்கே இருக்கிறதுனால அவங்க வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணி ஏதாவது ஒரு லேப்ஸு ஏதோ ஒரு லேப்ஸ் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லும் போது அந்த விஷயம் மாறுச்சு, இல்லைன்னா குறையுது, இல்லை மெடிசனில் வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா உடனே அங்கே வந்து வார்னிங்ஸ்லாம் கொடுத்துருவாங்க. அந்த வார்னிங்ஸை அட்ரஸ் பண்ணலை, அதையும் லேப்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாங்கன்னா நெக்ஸ்ட்டு ஒரு அந்த இடத்துக்கு சீல், அது நெக்ஸ்ட் ஒரு 6 months 1 இயருக்கு அப்புறம் அது சரி பண்ணால் மட்டும்தான் செல் பண்ண முடியும். ஸோ இது நிறைய எல்லா கம்பெனிஸும் வந்து நல்லா போயிட்டுருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்எஃப்டிஏ வார்னிங் ரெகுலேஷன் வந்தோடனே ஸ்டாக் ப்ரைஸ் ட்ராப் ஆகும். அதுக்கப்புறம் தான் மறுபடியும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். லூப்பினை பொறுத்த வரைக்கும் அவங்களும் ஜென்ரிக் மேனுஃபேக்சரிங். கிட்டத்தட்ட நம்ம இந்தியன் கம்பெனிஸ் எல்லாமே almost more or less same தான் இருக்கும். வேர்ட்டிகல்ஸ் மட்டும் சில பேர் கேன்சரில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இப்போ கார்டியோவாஸ்குலர், ரெஸ்பிரேட்டரி ரிலேட்டட் பேசணும், அதே மாதிரி இருக்கிற மெடிசன்ஸ், அப்புறம் சைல்டு ரிலேட்டட், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குமே தவிர most of the pharmaceutical companies வந்து கிட்டத்தட்ட சேம் கைண்ட் ஆஃப் ட்ரக்ஸ், அதாவது ஜென்ரிக் மெடிசன் ஃபோக்கஸ்டாக தான் பண்ணிகிட்ருக்காங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.